ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பொசு பொசுன்னு poori கிழங்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த poori வந்து நான் செய்யலைங்க, என் பொண்ணு தான் செஞ்சுருந்தா. சண்டே தானம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு தாங்க செஞ்சா. ஏற்கனவே அவளுக்கு நான் பூரிலாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ வந்து எப்படி செஞ்சுருக்கேன் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானாலும் எடுத்துக்கலாம், 4 கிழங்கோ இல்லை அதை விட உங்களுக்கு வந்து வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். என் பொண்ணையே பேசுமான்னு சொன்னாங்க. அவங்க வந்து நான் பேசலம்மா, நீங்களே பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவனை செஞ்சு மட்டும் தந்துடுன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டா. இப்போ உருளைக்கிழங்குலாம் சேர்த்திட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துகிட்டு இருக்கட்டுங்க. நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து உங்களுக்கு எந்த அளவு மாவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து 4 கப்பு மாவு எடுத்துருக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் தான் 4 கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவில் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 4 கப்பு மாவு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எந்த பவுலில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே பவுலில் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எழுந்து 2.25 கப்பு தேவைப்பட்டுச்சுங்க. எங்கள் பாப்பா செய்கிறதுக்கு வந்து 2.25 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம பிக்னஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சு அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. இந்த மாவுக்கு வந்து நான் 2 கப்பு 4 கப்பு மாவு எடுத்திருக்கோம். நம்ம வந்து 2.25 கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து இது ஆசிராட்டு மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு வந்து இந்த அளவு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு லைட்டாக ஒரு 2 டைம் அடித்து எடுத்து பிசைஞ்சிக்கலாம். அங்கே ஒரு 2 டைம் மட்டும் அப்படியே அடித்து எடுத்து பிசைஞ்சிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. மாவு ரெடி ஆகிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் பெரிய வெங்காயம் 3 எடுத்துருக்கேங்க. இஞ்சி வந்து சின்ன துண்டு, பச்சை மிளகா இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். எங்களுக்கு இது கரெக்டாக இருக்குங்க, அதனால் 3 மிளகாய் எடுத்துருக்காங்க. அடுப்பில் எண்ணெய் வச்சு காஞ்சதையும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதையும் உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் பொரிஞ்சதையும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். சூடாக இருக்குன்னு இந்த கரண்டியிலே வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம அந்த வதக்கின வெங்காயத்தோடய சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம வந்து கடலை மாவு வந்து கலக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இது கடலை மாவும் யூஸ் பண்ணலாம். பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, சட்னிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பொட்டுக்கடலையை கூட நம்ம வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஊற்றிட்டு ஒரு டைம் கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டு கொதிக்கட்டுங்க. நம்ம பச்சை வாசனை போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து பூரிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நம்ம அதே உப்பு சேர்க்க மறந்துட்டேன். உப்பு சேர்த்திட்டு அப்படியே வந்து அடுப்பு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம Poori சேர்த்திக்கலாம். சின்ன சின்ன பலம் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டா ஒரு 4 நாள் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து Poori போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா காயட்டுங்க. காஞ்சி ஒட்டி போட்டோம்னா நம்ம பாருங்கள் இந்த மாதிரி பண்ணலாம்ல நமக்கு வந்து Poori வந்து நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக வரும். இந்த மாவில் வந்து நம்ம எதுவுமே கலக்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக ஆயில் மட்டும்தான் 3 ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கோம். உப்பு, கோதுமை மாவு, ஆயில் இது 3 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் Poori எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இப்போ இன்னொரு Poori சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. எல்லா பூரியுமே நமக்கு வந்து இந்த மாதிரி தாங்க வரும். Poori சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு Poori செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதே மாதிரியே உங்களுக்கு Poori சூப்பராக பொசு பொசுன்னு கிடைக்கும்.
Poori ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து பாப்பா வந்து கிழங்கு எடுத்து வச்சு சாப்பிட கொடுத்துட்டாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபியில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்குங்க, எதை எடுக்க முடியல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.